வணக்கம் மக்களே. தற்போது கனடா செய்திகள். எந்த நேரமும் கவிழும் நிலையில் ஜஸ்டிஸ் அரசாங்கம், ஆதரவை விலக்கிய கூட்டணி கட்சி. கனடாவில் பிரதமர் ஜஸ்டினின் சிறுபான்மை லிபரல் அரசாங்கம் எந்த நேரமும் கவிழலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. தேர்தல் உருவாகும் சூழல் இதுவரை லிபரல் அரசாங்கத்துக்கு ஆதரவளித்து வந்த சிறிய அரசியல் கட்சியொன்று தனது ஆதரவை விலக்கிக் கொண்டுள்ளது. கனடாவில் ஜக்மித் சிங் என்பவர் தலைமையில் இயங்கும் புதிய ஜனநாயக கட்சியே தற்போது லிபரல் அரசாங்கத்திற்கு அளித்து வந்த ஆதரவை திரும்பப் பெற்றுள்ளது. ஆனால் ஆட்சிக்கு ஆபத்து அல்லது தேர்தல் உருவாகும் சூழல் எதுவும் தற்போது ஏற்பட வாய்ப்பில்லை என்றே அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் பட்ஜெட்டை நிறைவேற்றும் நம்பிக்கை வாக்கெடுப்பிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் புதிதாக ஒரு கட்சியின் ஆதரவை ஜஸ்டின் அரசாங்கம் பெற வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. கடந்த 2022 முதல் லிபரல் அரசாங்கத்திற்கு அளித்து வந்த ஆதரவை விலக்கிக் கொள்வதாக ஜக்மித் சிங் அறிவித்துள்ளார். தற்போதைய சூழலில் ஜஸ்டின் கன்சர்வேட்டிவ்களை எதிர்கொள்ள முடியவில்லை என ஜக்மித் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். மிகவும் சுயநலவாதிகள் 2025 அக்டோபர் இறுதியில் முன்னெடுக்கப்படவிருக்கும் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி மிக எளிதாக வெல்லும் என ஜக்மித் சிங் குறிப்பிட்டுள்ளார். மேலும் லிபரல் கட்சி மிகவும் பலவீனமாக உள்ளதென்றும் மிகவும் சுயநலவாதிகள் மற்றும் மக்களுக்காக போராடுவதற்கு பதிலாக பெருநிறுவனங்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர் என்று குற்றம் சாட்டியுள்ளார். அதுமட்டுமின்றி லிபரல் கட்சியால் இனி மாற்றமாக இருக்க முடியாது என்றும் அவர்களினால் இனி நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியாது என்றும் ஜக்மித் சிங் குறிப்பிட்டுள்ளார். 2022 ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 2025 வரை ஜஸ்டின் அரசாங்கத்திற்கு புதிய ஜனநாயக கட்சி ஆதரவளிக்கும். பதிலுக்கு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். 2015 நவம்பர் முதல் கட்சியில் இருக்கும் ஜஸ்டின் தற்போது மிக மோசமான பின்னடைவை சந்திப்பார் என்றே ஆய்வுகளில் தெரிய வருகின்றது. புதிய ஜனநாயக கட்சியின் அழுத்தம் காரணமாகவே தேசிய அளவிலான பல் சுகாதார திட்டம் அமலுக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி.